பெரியவர்களுக்கும் நண்பர்களுக்கும் வணக்கம். கொல்லன் பட்டறையில் ஈக்கு என்ன வேலை என்பார்கள். இந்த கேள்விதான் இப்போது என் மனசிலே பெரிய அளவிலே விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. கம்பர் தன்னுடைய முன்னுரையிலே சொல்வார், பெரிய பாற்கடலை நக்கி குடித்து தீர்த்துவிடும் குடித்துவிடும் நோக்கத்தோடு ஒரு பூனை செயல்படுவது போல நான் இருக்கிறேன் என்று சொல்வார். இதை போலவே காளிதாசர் தன்னுடைய ரகுவம்ச மகாகாவியத்தில் குட்டையான மனிதன் உயரமான இடத்தில் இருக்கும் பழத்தை பறிக்க எம்பி எம்பி குதிக்கும் போது அதை சுற்றி இருப்பவர்கள் எப்படி பார்த்து நகைப்பார்களோ அந்த மாதிரி என் நிலைமை இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். அப்பேற்பட்டவர்களே அப்படி சொல்லியிருக்கும் போது நான் எம்மாத்திரம் முழுக்க முழுக்க அந்த நிலையில் தான் நான் இங்கே இருக்கிறேன். கம்பரை வாசித்து நேசித்து அதில் சுவா வசிக்கும் ஒவ்வொரு நுணுக்கத்தையும் தெரிந்து கொண்ட கம்பவாரிதி அவர்கள், தேன்யா அவர்கள், ரேலா அவர்கள், பிரியா அவர்கள் மற்றும் இங்கே இருக்கும் பல தமிழ் அறிஞர்கள் எல்லாம் இருக்கையிலே எந்த தைரியத்தில் சம்ஸ்கிருதத்தை கல்லூரி வரை பாடமாக எடுத்து படித்த நான், தமிழை பாடமாக எடுத்து முறையாக படிக்காத நான் எந்த தைரியத்தில் இங்கு வந்து நிற்கிறேன் என்று எனக்கே தெரியவில்லை. எவ்வளோ வேண்டாம் என்று சொல்லி கூட பிரியா அவர்கள், திரு ஜெயராஜ் அவர்களும் இல்லை உங்களுக்கு தோணினதை நீங்கள் பேசுங்க, நீங்கள் நீங்களாக இருங்க என்று சொன்னதால் அந்த அன்புக்கு அடிபணிந்து நான் இங்கே உங்கள் முன் சில கருத்துக்களை கூற நிற்கிறேன். என்ன பேசலாம் என்று பிரியாவோடு பேசிக்கொண்டிருந்த போது, the tryst with literature, your tryst with literature சொல்லுங்கன்னாங்க. உங்களுக்கும் இலக்கியத்துக்கும் உள்ள அந்த உறவை, சம்பந்தத்தை பற்றி பேசுங்கள். அது ஐம்பத்தாறு வருஷத்து சம்பந்தம், உறவு. அதை பற்றி சொல்கிறதுனா பல மணி நேரங்கள் வேணும். ஆனாலும் இலக்கியம் என்று நாம் எதை சொல்கிறோம்? நல்ல இலக்கியம் என்று எதை சொல்கிறோம்? இலக்கை நோக்கி போவதனால் இலக்கியம், காலத்தை வென்று நிற்பதினால் இலக்கியம், கண்ணாடி போல சமுதாயத்தை பிரதிபலித்து தன்னை ப்ளஸ் அண்ட் மைனஸை, பலம் பலவீனங்களை எடுத்துக்காட்ட பிரதிபலிக்கும் அந்த ஒரு சிந்தனையை தூண்டும் விஷயம் இலக்கியம், நல்ல இலக்கியம். இதோடு வாசகர் படிக்கிறாரே, அவர்களுடைய நெஞ்சில் நுழைந்து சுழன்று சுழன்று சிந்தனைக்கு சென்று அங்கேயே தங்கி ஆக்கப்பூர்வமாக எந்த வாசகரை சிந்திக்க தூண்டுகிறதோ அதுதான் மிக நல்ல இலக்கியம் என்று நான் சொல்வேன்.
அந்த வகையிலே பார்க்கும்போது பிரியா ராமச்சந்திரன் எழுதியுள்ள இந்த புத்தகம் என் நெஞ்சிலே நுழைந்து என் சிந்தையை பாதித்து என்னை சிந்திக்க வைத்தது நிஜம். ஆசிரியர் சாவி சார் சொன்ன விஷயம் நினைவுக்கு வருகிறது. நைன்டீன் செவன்ட்டி முதன் முதலில் நான் யூஎஸ் போனபோது திரும்பி வந்ததும் என்கிட்ட ஆசிரியர் எப்பம்மா பயணக்கதை என்று கேட்டார். எழுதினேன். புதுமையான அனுபவங்கள் என்று மிக மிக என்னை வந்து புதுமையான கண்ணோட்டத்திலிருந்து பார்க்க வைத்த டேட்டிங், அடாப்ஷன், ஹோமோசெக்ஷுவாலிட்டி எல்லாம் பற்றி எழுதினேன். எழுபத்தாறில் மீண்டும் அமெரிக்கா போயிட்டு வந்தபோது சாரி சார் என்கிட்ட கேட்டார், எப்பம்மா பயணக்கதை எழுத போகிறீங்கன்னு. நான் எழுதிட்டேனே சார் அப்படின்னேன். அம்மா, ஒரு படைப்பாளி ஒவ்வொரு தடவை ஒரு புத்தகத்தை படிக்கும் போதும் ஒரு விஷயத்தை பார்க்கும் போதும் ஒரு அனுபவத்தை பெறும்போதும் புது புது கோணத்திலிருந்து பார்ப்பார், நீ முயற்சி பண்ணினார். முயற்சி செய்தேன், அனுபவங்கள் தொடர்கின்றன என்று எழுதினதில் முதல் புத்தகத்தோட சாயல் கொஞ்சம் கூட இல்லாமல் புது புது விஷயங்களை பற்றி என்னால் எழுத முடிந்தது. எப்போவுமே ஒரு நல்ல படைப்பாளிக்கு புதிய கோணத்திலிருந்து விஷயங்களை பார்க்க தெரிய வேண்டும். அதாவது நம்முடைய இதிகாசங்கள், திருக்குறள், பகவத்கீதை போன்ற நூல்களை எல்லாம் பலர் படித்து பல அறிஞர்கள் அதுக்கு பலவிதமான பாஷ்யங்கள், விளக்க உரைகள் எழுதியிருக்கிறார்கள். இது அவரவர் புரிந்து கொண்டதை நமக்கு புது கண்ணோட்டத்திலிருந்து சொல்கிறார்கள். இது வந்து ஏன் அப்படி வருது? மூல ஆசிரியர் ஒரு விஷயத்தை, ஒரு படைப்பை எழுதும்போது வார்த்தைகளுக்கு இடையே விடும் இடைவெளி, அந்த மௌனம் நம்மை அதை பார்க்க வைத்து வெவ்வேறு கோணத்திலிருந்து புரிந்து கொள்ள வைக்கிறது. அதுதான் ஒரு படைப்பாளிக்கும் சாதாரண நபருக்கும் உள்ள வித்தியாசம். இலக்கியம் மூலம் இந்திய இணைப்பு என்ற பணியை நான் செய்தபோது நூற்றி ரெண்டு பன்மொழி எழுத்தாளர்களை நாடு முழுவதும் சென்று சந்தித்தேன். அப்போது அதில் சில பேர் எழுதிய படைப்புகள் இங்கே நாம் பேசுவதற்கு ஒரு உதாரணமாக இருக்கும் என்பதனால் அதை பற்றி நான் குறிப்பிட விரும்புகிறேன். எம் டி வாசுதேவன் நாயர் என்பவர் மலையாளத்திலே மூத்த எழுத்தாளர். இவர் ரெண்டமுழம், இரண்டாவது இடம் என்று ஒரு நாவலை எழுதியிருக்கிறார். இது பீமனை கதாநாயகனாக கொண்ட ஒரு நாவல். எல்லாரும் தர்மரை பற்றி பேசுவார்கள், பிறகு அர்ஜுனனோட வீரத்தை பற்றி பேசுவார்கள். நடுவில் இருக்கும் பீமனை பற்றி யாருமே ரொம்ப பேசினதே கிடையாது. He was always left out. ரெண்டாம் தரம் ரெண்டாம் இடம் தான் அவருக்கு எப்பவுமே. அது அவருக்கு எப்படிப்பட்ட மன உளைச்சலை, குமுறலை, ஒரு எண்ணங்களை தந்ததுங்கிறத ஒரு முழு நாவலாக எழுதியிருக்கார்.
இது அவர் அந்த கண்ணும் அந்த இடைவெளிகளை பார்த்து புரிந்து கொண்டது. இதே போல கன்னடத்திலே பைரப்பா என்று ஒரு எழுத்தாளர் பர்வா என்று எழுதியிருக்கிறார் நாவல். மகாபாரதத்தை வைத்து எழுதியதுதான். இதில் பல இடங்கள்ல தான், ஒரு இடம் மட்டும் சொல்கிறேன். உப பாண்டவர்கள் இறந்து போய் சடலங்கள் கிடக்கின்றன. திரௌபதி நின்று கொண்டு அழுது கொண்டிருக்கிறாள். பீமனுடைய பிள்ளை இடும்பிக்கு பிறந்த கடோத்கஜன் இறந்தபோது அந்த இடும்பி மனம் உடைந்து அழும்போது பீமன் கிட்ட நின்று ஆறுதல் சொல்லி அந்த உடலுக்கு தீ எரியூட்டுகிறார். அதே போல அர்ஜுனன் சுபத்ரைக்கு பிறந்த அபிமன்யு இறந்தபோது சுப சுபத்ரை உடைந்து போகும்போது அவளை தேற்றி அரவணைக்கிறார். ஆனால் இந்த உப பாண்டவர்கள் அஞ்சு பேரும் இறந்து சடலமாக கிடக்கும்போது இந்த பாண்டவர்கள் சம இடைவெளியிலே ஈக்வி டிஸ்டன்ஸ் அவர் எழுதியிருக்கிறார். அந்த சடங்கள் சடலங்களோடு நிற்கிறாங்களாம், ஒன்றுமே ரியாக்ஷன் இல்லாமல். ஏனென்றால் எந்த புள்ளை என்னுடையதுன்னு எனக்கு தெரியலையே அப்படிங்கிற எண்ணத்தில். இதை சொல்லிவிட்டு திரௌபதி சொல்கிறாளாம், என்ன மாதிரி மன வாழ்க்கை நான் வாழ்ந்திருக்கிறேன்னு சொல்லி கதறுகிறாள். இது எனக்கு இது படிச்சப்போ I was shocked, really what a new angle to look at. இந்த மாதிரி இடைவெளிகளை மௌனங்களை பார்த்து எழுதியிருக்கிற ஒரு புத்தகம்தான் பிரியா எழுதியிருக்கும் கம்பனில் மர்மக்கோடுகள். கம்பர் இந்த இடத்துல ஏன் இப்படி எழுதியிருக்கார், ஏன் இதை விளக்கவில்லை, எதனால் இதை இப்படி எழுதியிருக்கிறார் என்ற கேள்விகள் எல்லாம் அவருக்குள் எழுந்ததன் காரணமாக அதற்கு விடை தேட இந்த புத்தகத்திலே நமக்கு விடைகள் தருகிறார். இந்த புத்தகத்தை படித்த பிறகு நான் நிஜமாக சொல்கிறேன் பிரியா, கம்பராமாயணத்திலே பல இடங்களை நான் புதிசாக பார்க்க கற்றுக்கொண்டேன். மனிதர்களுக்கு மூன்று வித மனம் இருக்கிறது. இதை சிக்மண்ட் ஃப்ராய்டு எப்படி சொல்லுவார் என்றால், conscious, subconscious and super conscious. தமிழிலே புற மனம், இடைமனம், அகமனம் என்று இந்த மூன்றும் எப்படி ஒரு மனிதருள்ளே செயல்பட முடியும் என்பதை கூனி சூர்பனகை இவர்கள் வாதத்தின் மூலம் மிக அழகாக அதை அவர் புரிய வைத்திருக்கிறார். முதல்ல வந்து ராமனுக்கு பட்டாபிஷேகம்னு கேட்ட உடனே அவளுக்கு பரிசெல்லாம் கூனிக்கு கொடுக்கும் கைகேயி அந்த கூனியின் வாதத்தில் ஈர்க்கப்பட்டு அதனால் அப்படியே அவ பக்கம் போய் புற மனசிலிருந்து இடை மனசுக்கு வந்து இடை மனசுலேருந்து அக மனசுக்கு போகும்போது அடியோடு மாறி போகிறார். இது it's a type of brain wash.
இதே போல ஊர்வசி ரம்பாவெல்லாம் கண்டு மயங்காத ராவணன் சூர்பனகை சீதையின் அழகை தன்னுடைய வாத திறமையால் விவரிக்க விவரிக்க கொஞ்சம் கொஞ்சமாக மனம் மாறி அந்த புறத்திலிருந்து அவரும் அகத்துக்கு போகிறார். That is from சத்வகுணம் he goes to தமஸ், தமோகுணம், ரஜோகுணம் தாண்டி தமோ குணத்துக்கு. இந்த மாதிரி சில விளக்கங்களை எல்லாம் ரொம்ப அழகாக அவர் எழுதியிருக்கிறார். எறும்பு ஊற ஊற கல்லும் தேயும்பாங்கல்ல, அதுக்கு உதாரணங்கள் இந்த ரெண்டு பேரோட பேச்சு, அந்த திறமை. எப்படி வந்து நெகட்டிவாக இவர்கள் பேசி மனதை மாற்றுகிறார்களோ அதே போல் பாசிட்டிவாக பேசி கவுன்சிலிங் மாதிரி செய்வதை கூட ரொம்ப அழகாக காட்டியிருக்கிறார். ஜடாயு, ஹனுமன், தாரை, திரிஜடை இவர்களெல்லாம் எப்படி கொஞ்சம் தண்ணி கொடுக்க முடியும்? வேண்டாம். எப்படி ஒரு ஆக்கப்பூர்வமான வாதங்களால் ஆக்கப்பூர்வமான சிந்தனையை கொடுக்கிறார்கள் என்று சாரி மிக அழகாக சொல்லியிருக்கிறார். என்னுடைய ஆன்மீக குரு சுவாமி சுத்தானந்தா ரொம்ப அழகாக ஒரு விஷயத்தை விளக்குவார். ஒரு செங்கல் இருக்கிறது, அந்த செங்கல் இருந்தால் it's just a stone, that's all. அது it's neither good nor bad. ஆனால் அதன் மேல் ஒரு கல்லை வைத்து காரை தடவி, இன்னொரு கல்லை வைத்து காரை தடவி, இன்னொரு கல் இன்னொரு கல் வைக்கும்போது அது ஒரு சுவராக மாறுகிறது. A brick becomes a wall. ஒரு simple thought can become a emotion. ஒரு உணர்ச்சி. எப்படி என்றால், நான் என்ற நம்முடைய அகங்காரம் இருக்கிறது அல்லவா, அது அதில் சிந்தனைகளை சேர்க்க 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 சாதாரண ஒரு சிந்தனை ஒரு உணர்ச்சியாக, பொறாமையாக, கோபமாக, அந்த மாதிரி நெகட்டிவ் இமோஷனாக மாறும். இதை வந்து எவ்வளோ அழகாக இப்படி ஒரு உணர்ச்சி மாற்றம் அது வரக்கூடியதை நான் குறிப்பிட்ட அந்த ஜடாயு, ஹனுமன், தாரை அண்ட் திரிஜடை தங்கள் அழகான பேச்சினால் எப்படி அந்த மனசை மாற்றி ஆஸ்வாசப்படுத்தியிருக்கிறார்கள்னு ரொம்ப சொல்லியிருக்கார். சீதை எடுத்து ஒரு விரக்தி வந்து அந்த கொடியை எடுத்து கழுத்தில் போட்டு தற்கொலைக்கு தயாராகும் போது ஹனுமன் பார்த்து கொண்டிருக்கிறவருக்கு ஏதாவது செய்யணும்னு தோணுறது இல்லையா? ஆனால் ஏதாவது செய்தது தப்பாக போகக்கூடாது. அதனால் மெதுவாக எது சொன்னாலும் சீதைக்கு காதில் விழுந்து மனசில் போகுமோ அந்த ராமநாமத்தை சொல்ல ஆரம்பிக்கிறார். ஸோ அந்த மாதிரி ஒரு கவுன்சிலிங் அது பற்றி கூட எவ்வளவு அழகாக அவர் மருத்துவராக இருக்கிறதாலேயோ என்னமோ தெரியல, அந்த த்ரீ மைண்ட்ஸ், அந்த மனம், இந்த பாசிட்டிவ் கவுன்சிலிங், இதையெல்லாம் நல்ல கேரக்டர்ஸை வச்சு ரொம்ப அழகாக காட்டுகிறார். நான்கு காட்சிகளில் மட்டும் வரும் மண்டோதரி, அவளை கடைசியாக கம்பர் சீதைக்கு இணையாக சொல்லும்போது அது அவருக்கு இது ரொம்ப, இது ஏன் இது தவறு இல்லையா அப்படிங்கிற எண்ணம் ஆசிரியருக்கு வந்திருக்கிறது. ஆனால் அது எப்படி வந்து புரிந்து கொண்டுகிறார் என்பதை தன் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தின் மூலம் அவர் விளக்குகிறார். ஒரு கிரா நகரத்தில் படிக்கும் ஒரு சின்ன பெண் மாணவி விடுமுறைக்கு வந்து கிராமத்துக்கு போகிறா. அந்த கிராமத்தில் ஒரு காட்டு வழியாக போயின்னு இருக்கிற சமயத்தில் ஒரு சேத்துல ஒரு குழந்தை, மூணு நாலு வயசு குழந்தை மாட்டின்னு விடுறது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, சுற்றி முற்றி பார்க்குறா, உத்தரமே இல்லை. தன் உயிர் போனாலும் பரவாயில்லன்னு இறங்கி அந்த குழந்தைய காப்பாற்றுறதுக்கு இறங்கிடுறா சேத்துல. ஆனால் அவளும் போய் சேத்துல மாட்டிக்கிறான். நல்ல வேலையாக அந்த வழியாக ஒரு ஒரு வண்டிக்காரர் வர, அவர் ரெண்டு பேரையும் காப்பாற்றி கிராமத்துக்கு அழைச்சிட்டு போகிறார். ஊர் பூரா இந்த செய்தி பரவிடுறது, இந்த பொண்ணு எப்படி அந்த குழந்தையை காப்பாற்றுறார். அந்த ஊர்லேருந்து நகரத்துக்கு வேலைக்கு போகும் ஒரு ஆசிரியர் அந்த பள்ளியில் போய் அதை சொல்லிடுறார். பள்ளியில் விழா வரும்போது வருஷம் பூரா மிக சிறப்பாக படித்த மாணவியை கௌரவிக்கும் அதே சமயத்தில் இந்த உயிரை காப்பாற்றின இந்த பெண்ணையும் கௌரவிக்கிறார்கள். ஏன் இப்படி பண்ணுறீங்க, ரெண்டு பேரும் எப்படி ஒன்றுன்னு போய் கேட்கும்போது ஆசிரியர் சொல்கிறார், அவள் வருஷம் பூரா படிச்சிருக்கா, she deserves it, இந்த ஆனர். சீதை வர, இந்த காவியம் பூரா வர, ஸோ அவரை பாராட்ட வேண்டியது ரொம்ப வசதி தான். ஆனால் தன்னுடைய ஒரே செயலால் தன் உயிரை கூட பணயம் வைத்து உயிரை காப்பாற்றுகிறாள் இல்லையா இந்த பெண்ணுது, அந்த சிங்கிள் ஆக்ட் ஈக்குவல்ஸ் திஸ்ன்னு சொல்லி அதே மாதிரி தான் மண்டோதரி தன்னுடைய அந்த பேச்சால் அந்த கடைசியில் முதல் ரெண்டு காட்சியில் கூட தூங்கிட்டு தான் இருப்பாங்க. அந்த மூணாவது நாலாவதுல தான் தன்னுடைய திறமையை காட்டி அவளை சீதைக்கு இணையாக அவர் ஒப்பிடுவது சரி என்று தன் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம் மூலம் நமக்கு உணர்த்துகிறார். இப்படி பல கண்ணோட்டங்களிலிருந்து பல இடங்களை ரொம்ப ரசிக்கும்படியாக, புதுசாக புரிந்து கொள்ளும்படியாக அவர் செய்து எழுதியிருக்கிறார். நான் எழுதவே இல்லை, எனக்குள்ளே இருக்கும் ஷிரடி பாபா இந்த புத்தகங்களை எல்லாம் நான் முன்னாடி எழுதியதையும் சரி இதையும் சரி அவர்தான் எழுதினார் என்று அவர் சொல்லுவதை ஒரு பாபாவின் பக்தையாக நானும் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறேன். பாபா மனது வைத்தால் ஆகாதது ஒன்றுமில்லை, வானத்தை கூட எட்டி பிடிக்கலாம். அதனால் பிரியா, உங்கள் திறமையோடு you are a multi faceted personality. நீங்கள் பாடுறது எனக்கு இன்றைக்கி தான் தெரியும்.
மருத்துவருங்கிறது ரொம்ப நல்லா தெரியும், எழுத்து எழுத்தாளர் அதோட தெரியும், கம்பனிலே தேர்ந்தவர்ங்கிறது தெரியும். இன்னைக்கு பாட்டு. ஆக multi faceted personality and you have long life in front of you. அதனால நீங்கள் இன்னும் பாபாவோட ஆசையோடு இன்னும் பல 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 சாதனைகளை செய்ய வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். இந்த மாதிரி ஒரு அருமையான வாய்ப்பை எனக்கு கொடுத்திருக்கிறீர்கள். இங்கே நான் வந்தோடனே என்னோட நான் சிநேகிதி கேட்டாங்க, நீ வழக்கமாக உன்னுடைய ஒரு சிக்னேச்சர் ஸ்டோரி சொல்வியே, அதை சொல்லேன். நான் நிறைய தடவை சொல்லிட்டேன். இல்லை பரவாயில்ல சொல்லு, நல்ல விஷயத்த நிறையா தடவை கேட்கலாம். ஸோ ஒரு குட்டி கதை, எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை. It reinforces faith in me. அதனால் அதை மட்டும் சொல்லிட்டு முடிக்கிறேன். ஒரு குரு மாணவர்களோடு இருந்தபோது ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு உள்ள ஒரு இளைஞர் கடகடன்னு அங்கே வந்தாராம். கண்ணெல்லாம் செவந்து முகமெல்லாம் வீ ஒரு மாதிரி தூக்கம் இல்லாமல் தலைமுடி கலைஞ்சு ஏதோ ஒரு விஷயத்தால் அவர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்னு எல்லாருக்குமே தெரிஞ்சுது. அவர் வந்த உடனே குரு கிட்ட கேட்டாராம், இதை பாருங்க, எனக்கு ஒரு கேள்விக்கு பதில் வேணும். நானும் have gone from pillar to post, போகாத இடமில்லை, எல்லா அறிஞர்கிட்டையும் போயிட்டேன். ஆனால் யாருமே திருப்தியான பதிலை சொல்லலை. நீங்கள் மெத்த படித்தவர், என்லைட்டன் சோல், நீங்கள் எனக்கு பதில் கொடுப்பீங்கன்னு சொன்னாங்க. அதனால் உங்கள்கிட்ட வந்திருக்கேன், தயவு செஞ்சு என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்லி எனக்கு நிம்மதி கொடுங்கன்னார். இந்த குரு சொன்னாராம், சரி சொல்லு, ஒரு கேள்வி என்ன? பிறப்பு என்றால் என்ன, இறப்பு என்றால் என்ன, எங்கிருந்து வருகிறோம், எங்கே போகிறோம்? இது கேட்ட உடனே குரு கொஞ்சம் புன்னகைத்துட்டு சொன்னாரா, சரி நீ போய் அந்த ரூமில் எனக்கு இந்த ஒரு புஸ்தகம் இருக்குது, அதை எடுத்துகிட்டு வாங்க. இவர் அங்கே போயிட்டு திடீர்னு வந்துட்டு, ஐயோ ஒரே இருட்டாக இருக்கு, என்னால் ஒன்றுமே பார்க்க முடியல. ஒரு மெழுகுவத்தியை கொடுத்து ஏற்றிக்கொள்ள சொன்னாராம். சரி போ, இந்த வெளிச்சத்தில் எடுத்துகிட்டு வா. அவர் அந்த மெழுகுவத்தி வெளிச்சத்தில் அங்கே போய் அந்த புத்தகத்தை எடுத்துக்கொண்டு வந்து குரு கிட்ட கொடுத்த உடனே குரு சரி மெழுகுவத்தியை ஊதி அணைன்னு ஊதி அணைச்சார். அவருக்கு ரொம்ப கோபம். நான் எவ்வளோ ஒரு எதிர்பார்ப்போட உங்ககிட்ட நீங்கள் என்னுடைய கவலையை நீக்குவீர்கள், என் கேள்விக்கு பதில் சொல்வீர்கள்னு வந்தால் நீங்கள் என்னை மெழுகுவத்தி எடுத்துக்கோ, அங்கே போ, வந்து ஏற்று ஒரு புஸ்தகம் கொண்டு வா, ஊது அணைங்கிறீங்க, என்ன உங்களுக்கு விளையாட்டாக இருக்கா என்னோட க நிலைமைன்னு கேட்டபோது குரு சொன்னாராம், இந்த மெழுகுவத்தியில் ஏற்றினியே அந்த ஒளி எங்கேருந்து வந்தது தெரியாது, ஊதி அணைச்சியே அது எங்கே போச்சு தெரியாது, ஒளி எங்கேருந்து வந்தது உனக்கு தெரியாது, இந்த ஒளி எங்கே போச்சுங்கிறது உனக்கு தெரியாது. ஆனால் அந்த ஒளி இருந்த நாழிகையிலே அர்த்தமுள்ளதாக ஒரு காரியம் பண்ணாயே, அதே போல பிறப்பு என்றால் என்ன, இறப்பு என்றால் என்ன, எங்கேருந்து வரோம், எங்கே போகிறோம், இதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் உயிரோடு இருக்கும்போது நல்ல காரியங்களை செய்து அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழு.
அப்படி ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையை நாம் எல்லோரும் வாழ வேண்டும். வாழும் பிரியாவுக்கு என்னுடைய ஆத்மார்த்தமான அன்பு, வாழ்த்துகள், ஆசிகள். வாய்ப்புக்கு நன்றி. Thank you.